தமிழ் சீரியலில் இந்த வருடத்தின் ஹாட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சி தொடர் முடிஞ்சது தாங்க. பல வருடங்களாக ஒளிபரப்பாகி கொண்டிருந்த சரவணன் மீனாட்சி தொடர் முடிஞ்சது மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தலைங்க. மக்களுக்கு அதுக்கு பதிலாக சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்டத்தில் அவங்க பண்ண அட்ராசிட்டி அந்த அளவுக்கு போயிடுச்சுங்க. சீரியல் எடுக்கிறன்ற பேரில் வெற்றி பெற்ற சில திரைப்படங்களை ரீமேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அந்த சீரியல் முடியுதுன்னு சொன்னபோது மக்களுக்கு எந்த மாதிரியும் பாதிப்பும் ஏற்படுத்தலை. இந்நிலையில் ஒரு இணையதளத்தில் பேட்டியளித்துள்ள meenakshi Rachita இதை பற்றி தனது மன வருத்தத்தை தெரிவித்தாங்க. இந்த சீரியல் முடிவடைய போதுன்னு ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட சொல்லவே இல்லையா. இவங்கக்கிட்ட நிறைய நாள் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தாங்களாம். ஆனால் ஒன் டே ஷூட்டிங் போகும்போது சடனாக டேரக்டர் இன்னியோட இந்த சீரியல் முடியுதுன்னு ஷாக் கொடுத்தாராம். ஆனால் இந்த சீரியல் முடிய போகிற விஷயம் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் தெரியுமா? ஸோ அவங்களாம் கேக் வெட்டி அன்றைக்கி கடைசி நாளை செலிப்ரேட் பண்ணும்போது இவங்களால அவங்க கூட அட்டாச் ஆக முடியலையா. அது மட்டும் இல்லாமல் சரவணன் மீனாட்சியிலேருந்து தப்பிச்சு வந்த ஃபீல் தான் இப்போ அதிகமாக இருக்குது. அந்த தொடரால் என் வாழ்க்கையில் நான் நிறைய விஷயத்த மிஸ் பண்ணியிருக்கேன். இதில் meenakshi Rachita இந்த தொடரால் அதிகமாக அசிங்கப்பட்ட ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வேதவழின்ற ஒரு கேரக்டர் ஆக்ட் பண்ணும்போது தான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்களாம். ஏன்னா மிமிக்ஸ் கிரியேட்டர் அந்த கேரக்டரை வச்சு ஒரு தாள் தாளிச்சிட்டாங்களாம். அந்த மிமிக்ஸ் பற்றிலாம் இவங்ககிட்ட கேட்டபோது நான் அந்த காட்சிகளில் நடிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலும் டேரக்டர்கிட்ட சார் இதெல்லாம் பண்ணலாமா, கிண்டல் பண்ணுவாங்கன்னு அதிகமாக கெஞ்சிருக்கேன். பட் நான் சொன்ன மாதிரியே எங்களை வச்சு செஞ்சுட்டாங்க மிமிக்ஸ் கிரியேட்டர். கடைசியாக பிக் பாஸ் பற்றி கேட்டபோது நானும் என் மாமியாரும் சேர்ந்து தான் பிக் பாஸ் பார்ப்போம். என்னை விட என் மாமியார் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதை ஹவுஸ்மேட் பார்த்தீங்கன்னா ஜனனி ஐயரை ரொம்ப பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அவங்க நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து ஜீ தமிழில் வந்து அவங்க தயார் அவங்களே நடிக்க போகிறாங்களாம்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.